S K cooking and craft channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி கிருத்திகைங்க, கிருத்திகை திதி, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் வந்திருக்கு. முருகப்பெருமானோட வழிபாட்டுக்கு ரொம்ப உகந்த நல்ல நாளுங்க. இந்த நல்ல நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலம் எல்லா அருளும் நமக்கு கிடைக்கும். கிருத்திகை வந்து ஒளியாய் வழிகாட்டும் நன்னாள். இந்நாளில் இந்த கிருத்திகையை பற்றி சுவாரஸ்யமான தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். கிருத்திகை எப்படி தோன்றியதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து வந்த தீச்சுவாலை தான் ஆறு குழந்தைகளாக உருவாச்சுன்னு சொல்கிறோம். அந்த சரவண பொய்கையில் இருக்கிற தாமரை மலரில் ஆறு குழந்தைகளாக உருவாச்சு இல்லைங்களா? அந்த ஆறு குழந்தைகளையும் பார்வதி தேவி வந்து ஒரு நாளில் வந்து ஒரே குழந்தையாக ஒரே உருவமாக மாற்றினார். அந்த நாள் தாங்க கிருத்திகை. அதாவது சூரனை கொல்றதுக்காக உருவான குழந்தை வந்து தான் கைலாயத்தில் இருந்தால் அவனுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா குழந்தை இல்லை இல்லைங்களா, அதனால் அவங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. அதாவது ஆறு குழந்தையாக இருக்கிறதுனால பாதுகாப்பு இருக்காதுன்னு கார்த்திகை லோகத்தில் அவங்கக்கிட்ட கார்த்திகை பெண்கள்கிட்ட கொடுத்து வளர்த்தாரு. அந்த வளர்த்து வந்த குழந்தைய திரும்ப கைலாயத்துக்கு கூட்டிகிட்டு வரும்போது அவங்க ஆறு பேரையும் ஒரே உருவமாக அன்னை வந்து மாற்றினாங்க. அந்த அந்த நாள் தான் கிருத்திகை திதி. அந்த நாளில் நம்ம முருகப்பெருமானை வழிபடுவதன் மூலமும் எல்லா வளமும் நலமும் கிடைக்குங்க. நம்ம எடுத்த காரியம் வெற்றி அடைவோம், எதிரிகளுடைய தொல்லை ஒழியவும், நம்ம பிள்ளைங்களோட கல்வி மேம்படவும் நம்ம இந்த நாளில் முருகனை வழிபடலாம். அதுவும் செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த நாள். செவ்வாய் கிருத்திகை வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. கிருத்திகை நாளில் நம்ம பக்தியோட முருகனை வழிபட்டால் நம்ம வாழ்க்கையில் சிறப்பு வளர்ச்சி ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இந்த நாளில் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற முருகன் கோயிலுக்கு போய் ஏதாவது அபிஷேக பொருள் வந்து முருகனுக்கு வாங்கி கொடுத்து அவரோட அபிஷேகத்தை தப் அபிஷேகத்தை நீங்கள் நல்லா பார்த்துட்டு பூஜையை முடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து நீ அதுக்கப்புறம் நீங்கள் விரதத்தை வந்து முடிச்சிடுங்க. அதாவது கிருத்தி நீங்கள் காலையிலே எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிடுங்க. சாதம் மட்டும் வந்து வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து கோயிலில் நிம்மதியாக பூஜையை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து நம்ம விரதத்தை முடிச்சிக்கலாம். நான் பாருங்கள் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே சேவல் வடிவத்தில் அவர் ஏதோ என்கிட்ட பேசுகிற மாதிரி எனக்கு தோ தோணுது. முதல்ல இருந்தே கூவிட்டே இருக்குது சேவல். தொந்தரவாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. அன்னை வந்து காலையில் எதுவும் சாப்பிடாதீங்க. மதியானம் விரதம் முடிச்சுட்டு நைட்டும் நீங்கள் எதுவும் சாப்பிடக்கூடாது. ஒரு வேளை விரதம் இருக்கிற மாதிரி இருங்க. குழந்தை வரம் வேண்டி இருக்கிறவங்க விரதம்லாம் இருக்கலை அப்படின்னு சொன்னிங்கன்னா நீங்கள் வீட்டில் சும்மா எப்பவும் போலவே நம்ம சா சாமி படத்துக்கு பூ வச்சு விளக்கேற்றினா மட்டும் போதும். அந்த ஒரு நாள்லையாவது முருகன் கதையை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள். நம்ம வந்து ராமாயணம் சொல்கிறோம், மகாபாரதம் சொல்கிறோம். ஆனால் நம்ம யாருமே குழந்தைங்களுக்கு வந்து சிவபெருமான் கதையோ முருகன் கதையோ சொல்கிறதில்ல. எப்போ குழந்தைங்கள டிவியில் பார்த்துக்கிட்டா தான் ஆச்சு. அதனால் நீங்கள் இனிமேல் நம்மளுடைய பக்தர்கள் வந்து குழந்தைங்களுக்கு முருகன் கதையும் சொல்லுங்கள், சிவபெருமானுடைய கதையும் சொல்லுங்கள். அப்போ தான் அதை பற்றி குழந்தைங்க தெரிஞ்சிக்க முடியும். கிருத்திகை சக்தி வாய்ந்த நாள். இந்நாளில் நம்ம பக்தியோடு வழிபட்டால் நம் வாழ்வில் நல்ல மாற்றம் காணலாம். ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை வந்து தவறாமல் கடைபிடிப்பதால் தெய்வ அருளும் செல்வ வளமும் கிடைக்கும். அனைவரும் கிருத்திகை வழிபாட்டை செய்து முருகன் அருள் பெறுக. உங்கள் வாழ்வில் முருகப்பெருமான் அருள் எப்போதும் நிலைத்திருக்கட்டும். வேல்முருகன் திருவடி சரணம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.